வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத மனுஷனே யாரும் கிடையாது. அவங்கவுங்க நிலைமைக்கு தகுந்தபடி பணக்காரனாக இருந்தால் பணக்காரருக்கு, ஏழைக்கு அவங்கவுங்களுக்கு நிலைமைக்கு தகுந்தபடி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்கவுங்க பார்க்குற ரூபத்தில் தான் அது பெருசாக சிறுசா அப்படிங்கிறது அவங்கவுங்க முடிவு பண்ண வேண்டியது. எல்லாமே யாருமே பிரச்சனை இல்லாமல் எந்த மனுஷனுமே இந்த உலகத்தில் இல்லை. கடவுளுக்கு கூட பிரச்சனை இருக்குது. அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் நல்ல விதமாக, அதாவது கையாண்டா அவங்களுக்கு அந்த பிரச்சனையை நம்மளை விட்டு காணாமல் போயிடும். அது வந்து சில ராசிகளால் தான் முடியும். எல்லா ராசிகளாலேயும் அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் எவ்வளோ பெரிய எவ்வளோ தவறான முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. பிரச்சனைங்கிறது சின்ன விஷயத்துலேருந்து பெருசு பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாமே பிரச்சனை தான். அது அளவுகோல் வந்து அவங்கவுங்க நிலைமையை பொறுத்தது. நாம் வந்து எதிரி இருந்துட்டு என்ன இது ஒரு பிரச்சனையான்னு நம்ம கேட்போம். அவங்க நிலமையில இருந்து பார்த்தா தான் அது எவ்வளோ பெரிய பிரச்சனைங்கிறது தெரியும். சரி, இந்த பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் காலபுருஷ தத்துவப்படி எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும், சின்னதுலேருந்து பெருசு எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. அது எந்தெந்த ராசினா மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து சமாளித்து அதிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. பாக்கி அது மாதிரி வெளியில் வரும்போது நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையும் சாதாரணமாக இருக்கும்.